ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன குக்கிங் வீடியோட வந்திருக்கேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காய் வச்சு நிறைய பேர் குழம்பு வச்சு பார்த்துருப்பீங்க, கூட்டு வச்சு பார்த்துருப்பீங்க. இந்த காயில தான் நம்ம வந்து அதை சவுச்சோவில் வந்து சட்னி அரைக்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இது one of the favourite chutney. So இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. கடைசி வரைக்கும் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க.
இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சவுச்சவ் நல்லா தோலை சீவிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பெரிய வெங்காயம், ஒரு 6 பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், அப்புறம் கொஞ்சம் புளி, உப்பு. இதுதாங்க இன்க்ரீடியன்ஸ். ஸோ நான் இது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெயில் வேணால் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ செஞ்சுக்கலாம். அண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டு, பூண்டு போட்டு, இஞ்சி போட்டு, சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறமே தான் கருவேப்பிலை போட்டேன். இதே மெத்தடில் நீங்களும் பண்ணுங்கள். அப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேங்காய் ஆட் பண்ணேன். அண்ட் அதை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த சவுச்சவை வந்து ஆட் பண்ணிவிட்டு புளியும் போட்டு உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணணுங்க. ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணிங்கன்னா சட்னி ரெடி. அவ்வளோதான்.
ஃபைனலி சட்னி ரெடி பண்ணியாச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு?